Hi friends, welcome to Food As You Wish. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவலை நல்லபடியாக அதிகப்படுத்தி கொடுக்கும். விட்டமின் ஏ, அயன், பொட்டாசியம் அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இதில் இருக்குது. எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ரெண்டு கொத்து அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைப்பூ இருந்தாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஒரு அரை கப்பு, பூண்டு ஒரு அரை கப்பு, நாட்டு தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரையில் நம்ம தக்காளியை டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். மற்ற பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், மல்லி, பூண்டு, வெங்காயம் இதையெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும். ஸோ இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம் கீரையில். இப்போ ஆட் பண்ணியாச்சு. தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு கொத்த அளவுக்கு கீரைக்கு நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுக்கிறேன். அதாவது ஒரு கப் தண்ணி வந்து நம்மளுக்கு சுண்டி வரணும். ஸோ மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு வசதியாக இருக்கும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் இதில் உப்பு ஆட் பண்ணக்கூடாது. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா கீரை வந்து கடுத்துரும். ஸோ கசப்பு தன்மை வந்துடும். ஸோ ஃபைனலாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் ஆச்சு. கீரை நல்லா வெந்து வந்தாச்சு. தண்ணியும் கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பெப்பர் கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நிறையவே அயன் கண்டென்ட் அதிகமான உள்ள ட்ரிங்க் இது. டெய்லி உங்களோட டயட்டில் இது நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் முடிக்கும், உங்கள் கண் பார்வைக்கு, உங்கள் எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது எங்க எனக்கு கமெண்ட்டில் சொல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.